கல்வியில் இந்திய அளவில் தமிழ்நாடுதான் எல்லா வகையிலும் முன்னோடியாக திகழ்கிறது என்கிறது ஒரு புள்ளி விவரம். முக்கியமாக அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள் ஏழை எளிய மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவதில் பெரும் பங்காற்றி வருகின்றன. ஏவுகணையின் தந்தை அப்துல் கலாம் உட்பட ஏராளமான ஆளுமைகளை உருவாக்கிய சிறப்பு அரசு பள்ளிகளுக்கு உள்ளன. இந்நிலையில் தற்போதைய சூழலில் தமிழக அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளின் கற்றல் திறன் குறித்து அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. ASER என்ற அமைப்பு தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டது. தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் 534 அரசு பள்ளிகளில் மேற்கொண்ட ஆய்வின்படி அரசு பள்ளிகளில் மாணவர்களை விட மாணவிகளின் எண்ணிக்கைதான் அதிகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. முக்கியமாக வாசிப்பதிலும் கண்டறிவதிலும் அரசு பள்ளி மாணவர்கள் திணறுவதாக குறிப்பிட்டுள்ளது. கல்வியாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதாவது 8ஆம் வகுப்பு மாணவர்களில் 37.8% பேர் தங்களை காட்டிலும் குறைந்த வகுப்பு பாடங்களில் உள்ள சொற்களை கூட படிக்க முடியவில்லை என்று அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. அதேபோல 3ஆம் வகுப்பு மாணவர்களில் 77% பேர் 2ஆம் வகுப்பு அளவிலான சொற்களை படிக்க முடியவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. 2018 முதல் 2024 ஆண்டு வரையிலான கணக்கெடுப்பில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 2ஆம் வகுப்பு அளவிலான சொற்களை வாசிக்கும் திறன் தொடர்ந்து குறைந்து வருவது தெரிய வந்துள்ளது. இது 2018ஆம் ஆண்டு 25% என இருந்த நிலையில் அது தற்போது 37.8% அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய 8ஆம் வகுப்பு மாணவர்களில் 62.2% பேர் வகுத்தல் செய்ய முடியவில்லை என்றும் 37.8% மாணவர்களால் மட்டுமே வகுத்தல் கணக்குகளை செய்ய முடிவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வகுத்தல் கணக்கு தெரியாத இந்த மாணவர்களின் சதவீதம் என்பது கடந்த 2018ஆம் ஆண்டு 50% இருந்த நிலையில் தற்போது 62.2% உயர்ந்துள்ளது. மேலும் ஊரகப் பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களில் 8.6% பேர் ஒரு வார்த்தையை கூட படிக்க முடியவில்லை என்றும் 36.3% மாணவர்கள் வார்த்தைகளை படிக்க முடிந்தாலும் முதலாம் வகுப்பு அளவிலான பாடங்களில் உள்ள முழு சொற்களை படிக்க முடியவில்லை என்றும் அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இந்த அறிக்கையில் வெளியான புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கும்போது அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கல்வித்தரம் மிகவும் குறைந்துள்ளதாக கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.